அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அஹ், ஒரு விசேஷித்த செய்தி, மதுரையில் ரட்சணியபுரத்தில் முப்பத்தி ஒன்று புள்ளி பத்து ஏக்கர், அதாவது முப்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று முப்பத்தோரு ஏக்கர் பத்து சென்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அஹ், அரசாங்கம் வந்து நம்முடைய சிஎஸ்ஐக்கு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, அமெரிக்கன் சொசைட்டி, அதுக்கு வந்து அஹ், நம்ம அந்த அந்த நிலத்தை வைத்து ஏழை ந- நலிவுற்றோருக்கு, விதவைகள், கைம்பெண்கள் இவர்களுடைய மறுவாழ்வுக்காக அந்த நிலத்தை உபயோகப்படுத்த வேண்டும் என்று ஒரு லீஸுக்கு தொண்ணூத்தொம்பது வருடம் லீஸுக்கு கொடுக்கப்பட்ட இடம். இந்த இடத்தை ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஃப்ராட்லண்ட் டாக்குமெண்ட், போலி பத்திரங்கள் போட்டு யாரெல்லாம் வந்து இருக்காங்க, அந்த நேரம் bishop ஆக இருந்த கிறிஸ்டோபர் ஆசீர் அவர்கள் இப்போ காலம் சென்று விட்டாச்சு. அந்த பீரியடில் லீகல் அட்வைசராக இருந்த Fernandez Rathinaraja இவங்கெல்லாம் கூட்டு சேர்ந்து இதை பல ஆயிரம் கோடிகளுக்கு விற்று விட்டார்கள். விற்று இதில் பெரிய பெரிய கா மல்டி ஸ்டோரி பில்டிங்லாம் வந்து விட்டது. அஹ் பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வந்திருக்கு. நிறைய வீடுகள் கட்டி அப்பார்ட்மெண்ட் கட்டி அஹ், ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸும் வாங்கியிருக்காங்க. இதில் வந்து அரசாங்கமும் ஊழலில் ஈடுபட்டிருக்கு. அதாவது மாநகராட்சி, அஹ் மதுரை மாநகராட்சி உள்ள கமிஷனர் மற்றும் எவ்ரி திங் இவங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டு சதி செய்து இதை வியாபாரம் பண்ணியாச்சு. இந்த இடம் வந்து அரசு நம்முடைய திருமணத்திற்குன்னு கொடுக்கப்பட்ட இடம். இதை விற்று விட்டாங்க. விற்றதுனால இதுக்கு வந்து வழக்கு நடந்து அஹ், ஒரு தீர்ப்பு வந்தது. அரசு வந்து அந்த இடங்களெல்லாம் கையகப்படுத்தி விட்டது. கையகப்படுத்துவதற்கு நோட்டீஸ் போர்டெலாம் வைத்து எல்லாம் செஞ்ச பிறகு அந்த வீட்டில் விலைக்கு வாங்கினவங்கலாம் ஒவ்வொருத்தராக மேல்முறையீடு பண்ணி அதை ஸ்டே போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் சிபிஐக்கு இந்த வழக்கை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி இடி ரைடு, அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர், அது இடி வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்க்கிறது, இந்த ரெண்டு வழக்குக்கும் பதிவு செய்யப்படுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அதற்கு இப்பொழுது ஸ்டே வாங்கியிருக்கிறாங்க. இந்த ஸ்டே வந்து ஆக்சுவலாக சுப்ரீம் கோர்ட்டில் தான் வாங்க முடியும். ஏதோ இன்ஃப்ளூயன்ஸில் ஹைகோர்ட்லேயே இந்த ஸ்டே வாங்கிட்டாங்க. இந்த வழக்கு கோர்ட் நம்பர் டுவெல், அதில் இன்றைக்கு ஐட்டம் நம்பர் செவன்டி ஒன், எழுபத்தி ஓராவது ஐட்டமாக இன்றைக்கு மதுரை ஹைகோர்ட்டில் வந்தது. அது ஜிஆர் சுவாமிநாதன் பெஞ்சில் வந்தது. இப்போது நம்ம தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்கிறோன்னா, ஒரு யார் தலைமை நீதிபதிக்கும் மற்றும் ஜுடிஷியல் ரெஜிஸ்ட்ராருக்கும் ஒரு கடிதம் கொடுத்துருக்கோம். இந்த ஜிஆர் சுவாமிநாதன் வந்து இவர் நீதிபதி ஆக முன்பதாக பெர்னாண்டோ ரத்னராஜா மற்றும் சிஎஸ்ஐக்காக அவர் வழக்கறிஞராக இருந்திருக்கிறார். ஆகவே இவர் மூலம் சரியான தீர்ப்பு எங்களுக்கு கிடைக்காது என்று சொல்லி இவர் பெஞ்சில் எங்களை இந்த வழக்கை விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லி, மற்றும் இப்போ பெர்னாண்டோ சத்யராஜுடைய மகன் திருமணம் நடந்தது, அந்த படத்தை நீங்கள் சைடில் பாருங்க. அதற்கும் இந்த ஜட்ஜி வந்திருக்கார். ஏற்கனவே இவர் வந்து ஒரு அக்யூஸ்ட் லிஸ்ட்லேருந்து சிபிஐக்கு கிரிமினல் வழக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்கு, அதுக்கு ஸ்டே ஆர்டரில் இருக்கிறார். இந்த திருமண வீட்டிற்கு இவர் வந்து உட்கார்ந்துருக்கார், முதல் வரிசையில் உட்கார்ந்துருக்கார், நீங்கள் அதை பாருங்கள். ஆக இதெல்லாம் காட்டி இவர் இவர் மூலம் எங்களுக்கு தீர்ப்பு, சரியான தீர்ப்பு வராது என்று சொன்னதால இன்றைக்கு மூன்று வாரம் தள்ளி போட்டாங்க. அப்படி என்றால் இந்த ஆகஸ்டோடு இந்த பெஞ்ச் மாறுகிறது. ஆகவே இன்றைக்கு முதல் வாரம் முடிஞ்சிட்டு மூன்று வாரம் கழிச்சு இந்த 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 மாதத்தோடு இந்த பெஞ்ச் முடியுது. அதாவது சுவாமி ஜிஆர் சுவாமிநாதன் பெஞ்சு மாறுகிறது. ஆகவே அடுத்த மாதம்தான் இனி அது வழக்கு விசாரணைக்கு வரும். இதே போல் இப்போ பசுமலை அங்கே வந்து ஒரு நாலு புள்ளி ஒன்று ஏக்கர் இந்த இடத்திற்கும் இரண்டு முறை தாசில்தார் நோட்டீஸ் ஒட்டியாச்சு, இன்னும் அவங்க வெக்கேட் பண்ணலை. இனி அடுத்தது இதற்கு ஒரு வழக்கு தொடுக்கப்படும். இப்படி தமிழ்நாடு முழுவதும் அல்ல, பெங்களூர், கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா எங்கெங்கெல்லாம் நம்முடைய CSITA சொத்துக்கள் விற்கப்பட்டிருக்கிறதோ, லீஸு கொடுக்கப்படும், இதெல்லாம் மீட்கிற வேலையில் நாம் இறங்கி இருக்கிறோம். திருநெல்வேலியில் பத்து ஏக்கர் இடம், சென்ட் ஜான்ஸ் காலேஜ் இடம், பயங்கர பெருமதியான இடம், பாஷ் இடம். அதில் ஏற்கனவே நிறைய ஏக்கர் இடத்து சங்கர் காலின்னு வீடுகள்லாம் வந்து குடியேறிட்டாங்க. இப்பொழுது ஒரு பத்து ஏக்கர் இடம் விற்கப்பட்டு பத்திரம் போட்டு இப்போ அது கீழ்கோர்ட்டில் நமக்கு சாதகமாக தீர்ப்பாகி இப்போ ஹைகோர்ட்டில் அப்பீலில் இருக்குது. அதுவும் அதை பெற்றுக்கொண்டவர்களும் நம்முடைய திருச்சபை சார்ந்தவர்கள் தான். தூத்துக்குடி நேசர் டயசிஸில் கிப்சன் பிரேம் இருக்கிறாங்கல்ல, அந்த கிப்சன் பிரேம், அந்த பிரேமுடைய அப்பா பேரில் தான் அந்த பத்திரமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இதெல்லாம் மீட்டு எடுக்க வேண்டும். அதே போல் ஷாப்டர் ஹால் ஒரு இரண்டு ஏக்கர் இடம் நில கட்டிடத்தோடு சேர்ந்து தனியார் நபர் லீஸுக்கு கொடுக்கப்படுது, அவங்க போல இன்னொருத்தர் கைமாறி இருக்கிறது, இதை மீட்டெடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இருநூற்றி நாற்பத்தெட்டு ஏக்கர் சுஸ்லான் க கம்பெனி என்று விண்டு ஃபார்ம் கம்பெனிக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் வடக்கன்குளம் பகுதியில் அதை லீஸுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலாக நம்ம திருநெல்வேலி டிடிடிஏ ட்ரஸ்ட்டும் சரி, CSITA ட்ரஸ்ட் ட்ரஸ்ட்டும் சரி, நம்ம சொத்துக்களை லீஸுக்கோ விலைக்கோ கொடுக்கக்கூடாது இருக்கிறது. அதையும் மீறி இவர்கள் கிரயம் செலுத்தியிருக்கிறார்கள், லீஸு கொடுத்திருக்கிறார்கள். இந்த விண்டு ஃபார்ம் எல்லாம் பல கோடி, அதாவது பதினஞ்சு இருபது கோடி ஒரு மிஷின். இதை இன்வெஸ்ட் பண்ண பிறகு எப்படி அதை கிளப்புவது? பெரிய சட்ட போராட்டம் போராட வேண்டும். இந்த சட்ட போராட்டத்தில் போராடுவதற்கு ஒரு மனிதரால் கூடாது. ஆகவே தான் நாம் எல்லாரும் களத்தில் இறங்க போகிறோம். ஒரு மொத்த சிஎஸ்ஐடிஏக்கு ஏழு நிர்வாகிகள், ஒரு மாநிலத்துக்கு ஏழு நிர்வாகிகள், ஒரு டயசிஸுக்கு ஏழு நிர்வாகிகள், அப்படி ஒவ்வொரு பாஸ்டேட்டுக்கும் ஏழு நிர்வாகிகள். இது பல முறை நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இதை பார்க்காத புதிதாய் பார்க்கிறவர்களுக்காக இதை நான் பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். ஆகவே நாம் எல்லாரும் வெப்சைட்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். சென்னை மவுண்ட் ரோடு அண்ட் எக்மோருக்கு இடையில ஒரு ஆஃபீஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லா ஆறு மாநிலத்தில் உள்ளவங்க வந்து போகுவதற்கு வசதியாக.
உங்கள் பகுதியில் உள்ள சொத்துக்களை நீங்கள் தான் பாதுகாக்க வேண்டும். குருவானவர்கள் வருவார்கள், வேலைக்கு இருப்பார்கள், அவர்கள் வேலை முடிஞ்சோட ரிட்டையர்ட் ஆகி போயிடுவாங்க. ஆனால் தலைமுறை தலைமுறைக்கு இந்த சொத்துக்களை பாதுகாத்து வைக்க வேண்டிய கடமை நம் மீது இருக்கிறது. ஆகவே வெள்ளைக்காரர்கள் கஷ்டப்பட்டு ரத்தப்பாடுபட்டு வேறு வேர்வை சிந்தி வெளிநாட்டு சுகத்தை எல்லாம் விட்டு விட்டு இந்த சுடுகாடு போன்ற இந்த தமிழ்நாட்டுக்குள் வந்து அவர்கள் எவ்வளவோ சொத்துக்களை சேர்த்து வைத்துக்க அதெல்லாம் அப்படி போய் கொண்டிருக்கிறது. அதே போல பெங்களூர்ல இது அந்த ரெவரண்ட் வின்சென்ட் அவர் அவருடைய பீரியடில் கதீட்ரல் திருத்துவ கதீட்ரல் சர்ச்சில் உள்ள இடத்தை பார் பப்பு, அதாவது நடனம் ஆடுவதற்கு குடிப்பதற்குன்னு சொல்லி பாருக்குன்னு ஒதுக்கியிருக்காங்க. இப்பொழுது அவர்தான் பிஷப்பாக பதவியேற்றிருக்கிறார். அதனால சீக்கிரம் வின்சென்ட் bishop அவர்களே உங்களை பார்க்க நாங்கள் வருவோம். அதை எப்படி ஆகிலும் அதை நீங்கள் அதை வெக்கேட் பண்ணுவதற்கு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணணும். நாங்கள் தான் ஸ்டெப் எடுக்கிறோம். அது லீஸுக்கு கொடுக்கக்கூடாது. ஒரு சர்ச்சுக்குள்ளே ஒரு குடிகார பாரும் நடனமும் இருந்துச்சுன்னா அது என்ன ஒரு ஆண்டவர் நாமம் எவ்வளோ தூஷிக்கப்படும் அல்லவா? ஆகவே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்கள்கிட்ட மனு கொடுப்போம். அதே நேரத்தில் Fernandez Rathinaraja ஜெனரல் செக்ரட்டரி மனு கொடுப்போம். நீங்கள் செய்யவில்லை என்றால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல் ஒவ்வொரு பகுதியிலும் சொத்துக்கள் என்னென்ன இருக்கிறது, பெங்களூர்லாம் அந்த எம்ஜி ரோடெல்லாம் பெரிய ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதெல்லாம் கைமாறப்பட்டிருக்கிறது. இப்படி அந்தந்த மாநிலத்தில் உள்ளவங்க நீங்கள் தான் கண்டுபிடிக்க வேண்டும். இப்போ சென்னையில் எவ்வளோ சொத்துக்கள் இருக்கிறது, இது யாரெல்லாம் லீஸுக்கு எடுத்திருக்கிறாங்க, இதெல்லாம் நாங்கள் லிஸ்ட் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். இந்த லீஸில் இப்போ ஒருவேளை டைசிஸ்க்கு ஐநூறுரூவா வந்துட்டு இருக்கோம், பகுதியாக மாதம் ஐம்பதாயிரம் வாடகை கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் எடுத்து ரெக்கவரி பண்ணி இவங்களுக்கு இன்றைக்கு உள்ள கரண்ட் வாடகை என்னதோ சதுரடிக்கு அந்த வாடகைக்கு புது அக்ரிமெண்ட் போட்டு அக்ரிமெண்ட்டை ரினியூவல் பண்ண வேண்டும். எவ்ரி லெவன் மந்த்ஸ்க்கு ஒருக்கா ரினியூவல் பண்ண வேண்டும். இப்படி நம்முடைய சொத்துக்களை பாதுகாப்பது அனைத்து CSITA பயனாளிகளுடைய கடமை. CSITA என்பது ஒரு லிம்பே ஒரு கம்பெனி, நான் ப்ராஃபிட்டபிள் கம்பெனி. டிடிடிஏ என்பது ஒரு நான் ப்ராஃபிட்டபிள் கம்பெனி. இந்த ரெண்டு கம்பெனியிலையும் உள்ள உரிமைதாரர், அதாவது பெனிஃபிஷரிஸ் யாருன்னா சங்க காணிக்கை யாரெல்லாம் நீங்கள் தவறாமல் கேட்டீங்களோ நீங்கள் தான் ஷேர் ஹோல்டர் போல. ப்ராஃபிட்டபிள் கம்பெனி ஷேர் ஹோல்டர், இது நான் ப்ராஃபிட்டபிள் கம்பெனிங்கிறனால பெனிஃபிஷரி. ஆகவே அத்தனை நாற்பது லட்சம் திருமண்டல பிள்ளைகளும் காங்கிரிகேஷனுக்கும் முழு பவர் இருக்கிறது. நீதிமன்றத்தில் போய் முறையிடுவதற்கு, போராடுவதற்கு எல்லாம் பவர். இதில் நாம் என்ன செய்றோம், ஆன்டி கரப்ஷன் விங், அதாவது CSITA ஸ்பிரிச்சுவல் விங்கில் ஆன்டி கரப்ஷன் சொல்லி ஒரு விங்கை உருவாக்கி நாம் எல்லாரும் செயல்படுகிறோம். இதில் நேரில் களத்தில் இறங்க முடியாதவங்க நீங்கள் உங்கள் மாதம் மாதம் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன், அதாவது சந்தா மதி கட்டி நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் செய்ய வேண்டும். ஏனென்றால் இவர்கள் பல லட்சம் கோடிகள் கொள்ளையடித்து சேர்த்து வைத்திருக்கிறார்கள், ஆயிரம் கோடிகள். இதில் அவங்க பெரிய பெரிய கவுன்சிலை போடுவாங்க அட்வொகேட்ஸை. அப்போ இன்றைக்கி அஜ்மால் கான் தான் இன்னைக்கு சிஎஸ்ஐ அவர் பெர்னாண்டோஸ்க்காக வழக்கறிஞர். அவருக்கெல்லாம் ஆறு லட்ச ரூபா ஃபீஸ் ஒரு அட்டம்ப்ட்டுக்கு. அப்போ இன்னும் சீனியர் கவுன்சில்ஸ்லாம் இருக்காங்க, லஜபதி ராய் மற்றும் இவர்கள் இவருக்கெல்லாம் மூன்று லட்சம் நான்கு லட்சம் வாங்குறாங்க. இதே இது டெல்லி அட்வொகேட்டை கொண்டு வர வேண்டும் என்றால் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் ஆகும். ஆகவே இதை இந்த எதிரிகளை அவர்களுக்கு ஈடாக நாமும் போட்டியிட்டு அதை வெற்றி பெற ஒரு காலமும் ரவுடிசத்தில் இறங்க மாட்டோம். அகிம்சை முறையில் அதுவும் லீகலை நாம் போராடி ஜெயிக்க போகிறோம். ஆகவே நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். திருமணத்திலிருந்து என் பிள்ளைக்கு வேலை வேணும், எங்கள் பேரனுக்கு வேலை வேணும், என் மருமக அங்கே வேலை பார்க்க, அப்படி உள்ளவங்க எங்கள் இந்த இந்த ஐக்கியத்தில் இங்கே வர வேண்டாம். ஏனென்றால் உங்களால் ஃபேஸ் பண்ண முடியாது, உங்களை பழி வாங்குவார்கள். உங்கள் பிள்ளைகள் மருமக்களை கொண்டு எங்கேயாவது தண்ணி இல்லாத காட்டில் கொண்டு போடுவாங்க. ஆகவே திருமணத்திலிருந்து அஞ்சு காசு கூட எனக்கு பெனிஃபிட் வேண்டாம் என்கிற போர் வீரர்கள் எங்களோடு கூட இணையுங்கள். என் நம்பர் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு மனிதர் மாத்திரம் போராடுகிறார். அவர் பேர் என்ன? நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரில் தேவ சகாயம். அவர் ஒத்தையில போராடி அவரால் முடியாது. டிஎஸ் பட்டணம்படி ஜெய்சிங் வந்து இந்த யார் இவருக்கு இவரை எப்படியாவது லாக் பண்ண வேண்டும் என்று சொல்லி யார் நம்ம பெர்னாண்டோ ரத்னராஜுக்கு விரோதமாக அந்த இவர் ஒரு அரசு பதவி வைத்துக்கிறளவா டாம்கோ, அதாவது சிறுபான்மை மேம்பாட்டு கழக தலைவர், இந்த பதவியை வே தூக்க வேண்டும் என்று சொல்லி இவருக்கு பணம் கொடுத்து வக்கீல் எல்லாம் போட்டாச்சு. இப்போ திடீரென்று அவர் bishop பர்னபாஸை பழி வாங்கணும் என்பதற்காக அவர் தலைகீழ மாறி பெர்னாண்டோ ரத்னராஜா கூட பார்ட்னர்ஷிப் போட்டு யார் ரூபன் மார்க்கு வெற்றி பெறுவதற்கு எல்லாம் போட்டு நிபந்தனை போட்டார்கள். என்ன நிபந்தனை? ரூபன் மார்க்கு வெற்றி பெற்று வந்தவுடன் திருநெல்வேலி bishop பர்னபாஸை தூக்க வேண்டும் என்று. இப்பொழுது அது ஒரு வாரம் கடந்து விட்டது. இப்போ அவங்க ப்ரெஷர் பண்ணுறாங்க, நீங்கள் சொன்னது செய்யலையே, ஒரு வாரம் ஆயிட்ட, இன்னும் இவ்வளோ டிலே பண்ணுறீங்களேன்னு சொன்னோம்னா இப்போ ஏழாம் தேதி நாளைய தினத்துக்கு டேட்டு குறிச்சிருக்காங்களாம். நாளைய தினம் ஏழாம் தேதி பர்னபாஸ் bishop பை டிஸ்மிஸ் செய்வதற்கு ஏதோ ஸ்டெப் கண்டிப்பாக செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த நேரத்தை இந்த பழிவாங்கும் படலத்தை நம்ம முறியடிப்பதற்கு என்ன செய்யணும்? அந்த ஊழலை எதிர்ப்பதற்கும் நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். இந்த பழிவாங்கும் படலம் இது ஊழலை எதிர்ப்பதற்குரிய காரியங்களுக்கு நம்ம எல்லாரும் ஒன்றாய் இணைவோம். இந்த டிஎஸ் பட்டணம்பொடி கையில் இன்றைக்கு திருமணம் சிக்கியிருக்குது, இதிலிருந்து நாம் மீட்டெடுக்க வேண்டும். அப்போ இவர் வந்து ஒரு நல்லவரே கிடையாது, ஒரு பைபிளை தூக்கிட்டு சும்மா மக்களை ஏமாற்றுகிறார், நயவஞ்சகமாய் சும்மா அப்படி பைபிளை தூக்கி சிலுவை போட்டு ஏமாற்றுகிறார். இவருடைய வேலையெல்லாம் பர்னபாஸ் bishop பை பதவி நீக்கம் செய்ய வேண்டும், அதற்கு யார் கூடயும் கூட்டணி போடலாம். அப்போ இவர் பெர்னாண்டோ ரத்னராஜ பதவி நீக்கம் பண்ணுவதற்காக யார் தேவசகாயம் பிரதருக்கு பணம் கொடுத்து வழக்கு போட்டவர். ஆனால் இன்றைக்கு அவரோடு இணைந்திருக்கிறார். இதுதான் இவருடைய மாய என்ன மாய்மாலத்தை கர்த்தர் தோலுரித்து காட்டிக் கொண்டிருக்கிறார். ஆகவே இப்போ யாரு இப்போ அத்தாரிட்டி? நம்ம சிஎஸ்சிடிக்கு அத்தாரிட்டி யாரு? ரூபன் மார்க். இப்போ ரூபன் மார்க் இவருக்கு நடவடிக்கை எடுப்பாரா?
நம்ம சர்ச்சை இடத்த விற்றுருக்குறாங்க. இப்போ இதுக்கு ரூபன் மார்க்லாம் நடவடிக்கை எடுக்கணும், எடுக்க மாட்டார், பொத்திக்கிட்டு இருப்பார். ஏன்னா அவருக்கு பதவி கிடைச்சிருக்கு, அவ்வளோதான். நீ என்னத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போ, எப்படியும் போ, நான் ஒன்றும் கேட்க மாட்டேன் என்று சொல்லி அவர் துப்பாக்கி மீது லைட்டு பிடிச்சிக்கிட்டு அவர் சப்பரத்தில் போக வரவும் இன்னும் ஒரு நாலு மாதம் அனுபவிப்பார்கள். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், இந்த இயக்கத்தில் நம்ம எல்லாரும் ஒன்றுபடுவோம். உங்களுடைய ஜெபத்தினாலும் நன்கொடையினாலும் காணிக்கையினாலும் தாங்கும்படி உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் சேர்ந்து செயல்படுவோம். அதாவது ஒரு டக்கஃபார்னு வைத்துக் கொடுங்க, ஒரு ஒரு தேர், ஒரு பெரிய நெல்லையப்பர் தேர் கோயில்னு ஒரு பெரிய தேர் திருவிழா உண்டு. அப்போ அந்த தேர் திருவிழாவில் அந்த தேரை நாலு வீதியும் சுற்றி கொண்டு விடுறதுக்கு என்ன செய்வாங்கன்னா, அந்த பகுதியில் உள்ள அல்ல எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் விடுமுறை கொடுத்து எல்லா ஸ்டூடெண்ட்டும் சேர்ந்து இருப்பாங்க. அப்போ கலெக்டர் வந்து முதல்ல சும்மா கையை பிடிச்சிருப்பாரு, இழுக்கிறதுக்கு பின்னாடி இப்போ ஒரு பத்தாயிரம் பேர் இருப்பாங்க. அவ்வளோ பெரிய தடி கயிறு பிடிச்சி இழுத்து கரகர நாலு வீதியை சுற்றி கொண்டு விட்டுருந்தாங்க. அப்போது ஒரு கலெக்டரால் இது இழுக்க முடியாது, ஒரு தேவசகாய பிரதரால் இழுக்க முடியாது, ஒரு காட்ஃப்ரே நோபலால் இழுக்க முடியாது. நாங்கள் உங்களுக்காக போர்க்களத்தில் வந்து நிற்கிறோம், நீங்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து நீங்கள் ஒரு கை கொடுக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு பெரிய பலனுள்ள காரியமாக இருக்கும். இதை வெப்சைட் செய்ய போகிறோம், ஆஃபீஸ் வைக்க போகிறோம், வெளியே மாநிலத்தில் வர்றவங்க தங்குறதுக்கு உள்ள ஹால் வச்சு கொடுக்க போகிறோம். இப்படி சகல வசதிகளோடு எல்லா ஐடி கார்டு சகலம் வைத்து ஒவ்வொரு விங்லையும் ஒரு அட்வொகேட் வருவாங்க. அப்போ ஒரு பிரச்சனை முத்தும் பொழுது நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன செய்வோம், செனாடை முற்றுகை போராட்டம் பண்ணலாம், எவ்வளவோ காரியங்களை சாதிக்கலாம். ஆகவே இந்த நல்ல ஒரு இயக்கத்தில் நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர மறுபடியும் ஒரு விஷயம் அன்போடு அழைக்கிறேன். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.